எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். No matter what sorts of difficulties, எந்த விதமான கஷ்டம் வந்தாலும், how painful experience is, எவ்வளவுதான் மன வலியையும் தந்தாலும், எவ்வளவுதான் வலியை தந்தாலும், if you lose our hope, நமது நம்பிக்கையை இழந்து விட்டால், that's our real disaster, அதுதான் மிகப்பெரிய தோல்வி. என்ன சொல்கிறார்? எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும், எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்கிற தலாய் லாமா. நம்பிக்கையை இழப்பது தான் மிகப்பெரிய தோல்வி. நம்பிக்கையை இழப்பது தான் மிகப்பெரிய தோல்வி. என்ன நம்பிக்கை வைக்க வேண்டும்? இறைவன் நம்மை எப்படியும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையை நாம் வைத்திருக்க வேண்டும். இறைவன் மேல் நாம் முழு நம்பிக்கையை வைக்க வேண்டும். இந்த கஷ்டம் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக தருகிறார். என்ன காரணமாக இருக்கலாம்? நாம் முற்பிறவியில், முற்காலத்தில், போன வாரத்தில், போன மாதத்தில், போன வருடத்தில் யாருக்கோ செய்த ஒரு தவறு இப்பொழுது சரி செய்யப்படுகிறது. அந்த தவறு, நாம் செய்த தவறுக்கான உண்டான பலனை நாம் இப்பொழுது அனுபவித்து வருகிறோம். இந்த அதன் அந்த கடன் தீர்ந்த பின்பு நாம் மீண்டும் நல்ல நிலைக்கு வந்து விடுவோம். இறைவன் நம்மை மீண்டும் காப்பாற்றி நம்மை நல்ல நிலையில் கொண்டு வந்து விடுவார் என்று ஒரு நல்ல நம்பிக்கை இறைவன் மீது இருக்க வேண்டும். இன்னும் இதே கஷ்டமுக்கு இன்னொரு காரணத்திற்காக வரலாம். நமக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுத்தர வேண்டும் என்று இறைவன் எண்ணினால் இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பான். நாம் கஷ்டப்படாமல் எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. புத்தக அறிவு எந்த விதத்திலும் உதவாது. நமக்கு ஒரு பாடம் கற்றுத்தரப்பட வேண்டுமென்றால் நாம் கஷ்டப்பட வேண்டும். கஷ்டத்தின் மூலம் தான் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கஷ்டப்பட்டால் தான் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். எனவே தான் இறைவன் இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுக்கிறான். எனவே இறைவன் மீது நம்பிக்கை இழக்காமல் நாம் வாழ்ந்து வந்தால் அதுவே வெற்றி. நம்பிக்கை எப்படி இழக்கிறோமோ அன்று நாம் தோல்வியடைந்து விட்டோம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.